Seeran மிக சீக்கிரம் வர 4ஆம் தேதி வந்து சீறி பாயும். ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க டைரக்டர் சார். ஃபஸ்ட்டு வந்து ப்ரொடியூசர் ஜேம்ஸ் கார்த்திக் சார் ரொம்ப அழகாக எங்களை எல்லாரையும் நல்லா சூப்பராக பார்த்துக்கிட்டாரு. எனக்கெல்லாம் கேட்டதுக்கு மேலே நல்ல சம்பளம் கொடுத்தாங்க எல்லாருக்கும், எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே நல்ல சம்பளம் கொடுத்தாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப சூப்பர் மனுஷன், ரொம்ப தங்கமான மனிதன். அதாவது வந்து ஃபஸ்ட்டு போனோம்னா சொல்லுவார், சாப்பிட்டீங்களா, ஓகே, என்ன பேமெண்ட், இந்த பேமெண்ட், வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா, இந்தாங்க வீட்டுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நல்லா அன்பாக கொடுத்து அனுப்பிச்சுக்கிற ஒரு நல்ல மனிதன் ஜேம்ஸ் கார்த்திக் சார். ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. பிறகு அண்ணன் துரணை வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் சார் வந்து எனக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியுங்க, உண்மையை சொல்லிடுறேன். ஏன்னா அண்ணன் வந்து இல்லை உண்மை 20 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். அண்ணன் வந்து மேலே தங்கியிருந்தாங்க, நான் வந்து கீழே தங்கியிருந்தேன். அண்ணன் வந்து அசிஸ்டன்ட் ட்ரை பண்ணார், நான் வந்து நடிக்க ட்ரை பண்ணேன். அப்பயே வந்து இதே ஸ்பீடு தான். எப்படி ரஜினி சார் வந்து எவ்வளோ ஸ்பீடோ அதே மாதிரி தான் துரண்ணன் சும்மா சக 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 ஆமாம் அந்த ஸ்பீட்லேயே தான் இருப்பார். பர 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 பரன்னு இருந்துகிட்டு இருப்பார். அந்த ஒரு தடவை நான் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா பர பர பரன்னு அந்த லைட் இந்த லைட்டு அந்த கேமரா இதெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த கூட்டம் கிரௌடு அப்படியெல்லாம் பயங்கரமாக அப்படி போய்கிட்டு இருக்கு. நேராக போயிட்டு நேராக வந்துட்டு ரெடியா வா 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 ரெடியா பாரு, எங்க நான் ஷூட்டிங் பார்க்க வந்தேங்க, ஓ ஷூட்டிங் வந்தேன், எங்க கேமரா சார் கேமரா சார் எங்க ஆர்வம் சார், இந்த மாதிரியே இருப்பார். பர பர பரப்பரன்னு இருப்பார். உண்மையிலேன்னு துரணை வந்து அவருடைய சின்சியாரிட்டி, அவருடைய உழைப்பு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அந்த ஸ்பீடு, அவருடைய ஸ்பீடு வந்து படத்துலேயும் இருக்குது. அவருடைய நிதானம், வேகம், விவேகம் ரொம்ப அழகாக வந்து படத்தில் காமிச்சிருக்காரு. எந்த இடத்துல காமெடி வைக்கணும், எந்த இடத்துல ஆக்ஷன் வைக்கணும், எந்த இடத்துல சாங் வைக்கணும், ரொம்ப அழகாக சூப்பராக பண்ணியிருக்காரு. திரைக்கதையாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. பிறகு கேமராமேனு பாஸ்கர் சார், அவருக்கும் டைரக்டர் சாருக்கும் வந்து அப்பப்போ இந்த குட்டி குட்டியாக ஒரு லவ் வரும், ரொம்ப அழகான ஒரு லவ். அப்படி பேசிகிட்டே இருப்பாங்க. என்ன சார் நீங்கள் சொல்லவே இல்லை, நான் எங்கங்க சொன்னேன், இது இந்த மாதிரியே போய்கிட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு போயிட்டு பிறகு ப்ரொடியூசர் வருவார், இதெல்லாம் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க இப்படிலாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுவார். அந்த மாதிரி ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க, சூப்பராக எடுத்திருக்காங்க. இனியா மேடம் ரொம்ப 3 கெட்டப்பு, சோனியா மேடம் ஒரு 2 கெட்டப்பு, நான் ஒரு 2 கெட்டப்பு. நான் வந்து டபுள் ஆக்ஷனு. டபுள் ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த சென்றாயன் எனக்கு டபுள் ஆக்ஷனாக ஒருத்தர் வந்து சின்ன வயசாக ஒருத்தர் நடித்தார். அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா கொஞ்சம் குண்டாகவே இருப்பார். அவர் குண்டாகவே போட்டு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் கமிட் பண்ணாங்க. நான் போய் நடிச்சிட்டேன். நடித்ததுக்கப்புறம் நான் கேட்டேன், என்னண்ணே என் சின்ன வயசு கேரக்டர் வந்து இவ்வளோ குண்டாக போட்டிருக்கீங்களே, நான் பெரிய நானா என்னென்ன பண்ணுவீங்க? அதுக்கு ஒன்றும் இல்லை சென்றையா, நம்ம டைலாக் போட்டுக்கலாம். எப்படிண்ணே டைலாக் போட போகிறீங்க? அதாவது வந்து எங்கள் அம்மா வந்து பேசுகிற மாதிரியா, ஐயோ என் பிள்ளை எப்படியெல்லாம் இருந்தேன், இந்த பாலா போன சுகர் எப்போ வந்துச்சோ அப்போ இருந்து போய் ஒல்லி ஆயிட்டான் அப்படியே போட்டாருங்க அவரு. டைலாக் ஒரு டைலாக்ல மாற்றி விட்டாரு. அந்த அளவுக்கு வந்து டைரக்டர் வந்து பெரிய டேலண்ட்டு, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. மியூசிக் டைரக்டரு, எடிட்டர் சாரு, இந்த இப்போ ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸு, நடிகர்கள் எல்லாரும் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றிண்ணே. எல்லா படத்தையும் பற்றி பெருமையாக ரொம்ப அழகாக எழுதுவீங்க. அதே மாதிரி எங்களுடைய படத்தை பற்றி எழுதுங்கண்ணே, எங்களுக்கு வாய்ப்பு வரணும்ண்ணே. சூப்பர்ண்ணே, தேங்க்யூண்ணா, நன்றிண்ணா. பை.
இந்த படமே வந்து நம்ம மனசுல இன்னமும் ஆழமா பதிஞ்சிருக்கு. ஸோ இப்போ எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்க்காக. Yes, I would like to call up on director Rajesh M அவர்களை பேசுவதற்காக அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த படத்தோட டைரக்டர் துரை, துரைன்னு தான் எனக்கு தெரியும். துரை முருகன் எனக்கு இப்போ தான் தெரியும். ஸோ அவர் வந்து என்னோட டீம், என்னோட அசிஸ்டண்ட்டு, என் கூட ஒர்க் பண்ணார், எங்களோட டிஸ்கஷன்லாம் இருந்திருக்காரு. ஸோ அவருக்கு வந்து இந்த படம் வந்து நான் பண்ணுறேன் சார், நான் பண்ணியிருக்கேன், நீங்கள் வரணும் சார் சொல்லி கூப்பிட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. எனக்கு முன்னாடியே தெரியும் இந்த படம் அவர் பண்ணிகிட்டு இருக்காருன்னு. ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த ஜேம்ஸ் கார்த்திக் சார் அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. நான் என் சார்பாக என்னோட அது ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங் ஆக்சுவலாக. என்னென்னா, நம்ம டீம்ல இருந்து நம்ம கூட ஒர்க் பண்ணவங்க யாராவது வந்து ஒரு படம் பண்ணுறாங்க, சக்ஸஸ் பண்ணுறாங்கன்னா அது எப்படி சொல்கிறது, அதுக்கு வார்த்தையே கிடையாது. ஒரு பெரிய ஸ்பெஷல் ஃபீலிங். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஃபங்க்ஷன் வந்ததுக்கு. அப்புறம் துரை வந்து இவர் சென்றாயன் சொன்ன மாதிரி ஒரே பரபரப்பாக தான் இருப்பார். இந்த படத்தில் எப்படி எல்லாம் நடிக்கிறதுக்கெலாம் டைம் கொடுத்தாரா? எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கு டெக்னீஷியன்ஸுக்கெலாம் வேலை செய்கிறதுக்கு டைம் கொடுத்தாரா? அதான் ஃபுல்லாக ஒரே பரபரப்பாகவே இருப்பார். எப்படி சார் ஜேம்ஸ் சார், என்ன சார், ஓகே தானே சார் எல்லாம் ஓகே? ஸோ ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து மெயினாக என்ன சொல்லணும்னு தோணுச்சுன்னா, நல்லா இருந்துச்சு இந்த சாங், ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஸ்நேகன் சார் எழுதியிருக்காரு. அதே மாதிரி இந்த இது டீசரும் அதுவும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் லிரிக்ஸ் ரைட்டர் கார்த்திக் சார், நீங்கள் நிறைய நல்ல நல்ல பாட்டு எழுதிட்டுருக்கீங்க, தொடர்ந்து எழுதுவீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு பெரிய ஃப்யூச்சர் இருக்குது. நீங்கள் வந்து உங்களை வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணீங்க, இந்த மாதிரி லிரிக்ஸ் ரைட்டர் பேர்லாம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு அதை ஸ்டேஜில் வந்து பதிவு பண்ணீங்க. அது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த என் படத்தில் பிரதரில் வந்து இந்த மாதிரி மக்கா மிஷின் ஒரு பாட்டு, அதில் பால் டப்பான்னு ஒரு பையன் அந்த பாட்டை எழுதியிருக்கான். அவன் பேர் அனீஷ். ஆனால் அனீஷ்னு கூப்பிட்டா டென்ஷன் ஆகிடுவான், ஏன்னா வந்து பால் டப்பா தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவான். ஸோ அவன் வந்து அந்த பாட்டு எழுதியிருக்கான். அவன் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டான். அதுக்கும் நான் இப்போ வாய்ஸ் அவுட் பண்ணுறேன். ஆக்சுவலாக நான் கூப்பிட்டேன் அவனை ஃபங்க்ஷனுக்கு, இந்த மாதிரி வாடா அப்படின்ட்டு. அவன் சொல்கிறான், இல்லை ப்ரோ அந்த பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு ப்ரோ, ஆல்ரெடி அது ரிலீஸ் ஆகி ஹிட் ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்னா. அது ஓகேடா, ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன், நீ வாடா. அதான் ரிலீஸ் ஆயிடுச்சு ப்ரோ, அப்புறம் என்ன அப்படின்னா, இல்லை ப்ரோ மற்ற பாட்டுலாம், அப்போ மற்ற லிரிக்ஸ் ரைட்டர்லாம் கூப்பிடுங்க, என்னையே கூப்பிடுறீங்க அப்படின்னா. இல்லைடா வாடா ஃபங்க்ஷனுக்கு வாடா, எல்லாரும் வராங்கடா. எதுக்கு வரணும் ப்ரோ? இல்லை சும்மா எல்லாரும் விஷ் பண்ண, எல்லாம் நம்பர் அனுப்பிச்சி விடுங்க ப்ரோ, நான் மெசேஜ் பண்ணுறேன் ப்ரோ அப்புறமா ஃப்ரீயாக இருக்கும்போது அப்படின்னு. டேய் இல்லைடா ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்டா. ஓகே ப்ரோ, அதான் ஹாரிஸ் சார் தானே மியூசிக் பண்ணியிருக்காரு, அவர் வரார்ல அப்படின்னா. இல்லைடா எனக்கு என்ன சொல்லன்னு தெரில, சரி சரி வாடா அப்படின்னா வந்துட்டான். வந்துட்டு எல்லாரும் விஷ் பண்ணிட்டு கிளம்பிட்டான். டேய் ஸ்டேஜில் நான் எதுக்கு ப்ரோ ஏறணும், எனக்கு வேற வேலை இருக்குது ப்ரோ எனக்கு அப்படின்னு போயிட்டான். ஸோ அதையும் நான் இங்கே பதிவு பண்ணுறேன். லிரிக்ஸ் ரைட்டர் எல்லாரும் வரணும் ஃபங்க்ஷனுக்கு. ஸோ அதுக்கும் வந்து நான் வாய்ஸ் அவுட் பண்ணுறேன் இந்த இடத்துல.
அப்புறம் ஆக்சுவலாக என்னென்னா ஒரு விஷயம் உட்காந்துட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது தோணுச்சு. இப்போ நம்ம பிகினிங்லேருந்து பார்த்தோன்னா இப்போ சேது படமாகட்டும், அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள், பரியேறும் பெருமாள் ஆகட்டும், அட்டகத்தி படமாகட்டும், அப்புறம் சதுரங்க வேட்டை படமாகட்டும், அப்புறம் சித்திரம் பேசுதடி, இந்த மாதிரி படங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப சின்ன படங்களாக, சின்ன பட்ஜெட்டில் எடுத்த அழகான படங்களாக தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அந்த படம் வந்ததுக்கப்புறம் அந்த படத்தோட கண்டென்ட் வந்து மக்களுக்கு பிடிச்சதுனால, மீடியாவுக்கும் பிடிச்சதுனால அந்த படத்தை கொண்டாடி அந்த படத்தை எங்கேயோ கொண்டு போயிட்டீங்க. ஸோ அது மாதிரி ஒரு படமாக இந்த படம் அமையணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா வந்து அந்த அந்த படம் பண்ண டேரக்டர்ஸ் எல்லாருமே இன்னைக்கு மிகப்பெரிய டேரக்டர்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப சாதாரணமாக ஒரு சின்ன பட்ஜெட் படமாக தான் வந்துச்சு. ஸோ அதுக்கு மீடியா கொடுத்த சப்போர்ட் தான் வந்து இன்றைக்கி அந்த படம் மிகப்பெரிய லெவலில் இருக்குது. அந்த டேரக்டர்ஸும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த படத்துக்கு நீங்கள் மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் கொடுத்து இந்த இயக்குனரையும் இந்த தயாரிப்பாளரையும் இந்த படத்தையும் நீங்கள் மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நான் வந்து உங்களை ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். Thank you so much. நன்றி.
அவங்களுக்கு திடீர்னு போய் இப்போ தான் சொல்லியிருக்காங்க. ப்ரெஸ்ஸுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் வணக்கம். எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? ஜேம்ஸ் சார் அவர் ஃபஸ்ட்டு பேசும்போது இந்த சமுதாயத்துக்கு இதிலிருந்து ஒரு மெசேஜ் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னார் இந்த படத்து மூலமாக. ஆக்சுவலாக அது கிடையாது, நிஜத்திலேயே நீங்கள் ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கீங்க. 2000 வருஷமாக இருக்கக்கூடிய இந்த ஜாதி பிரச்சனையை உங்களுக்கும் இது நடந்திருக்குது. நீங்கள் அதை கடந்து கிராமத்திலிருந்து படித்து நகரத்துக்கு போனீங்க, நகரத்திலிருந்து பெருநகரத்துக்கு போனீங்க, பெருநகரத்திலேருந்து பெருநாட்டுக்கு போயிட்டீங்க. இதுதான் நீங்கள் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய மெசேஜ். சும்மா அங்கேயே சுற்றிக்கிட்டு அதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காதீங்க, படித்து முன்னேறி போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறது தான் இது வந்து இந்த சொசைட்டிக்கு நீங்கள் நேரடியாக சொல்லக்கூடிய விஷயம். ரெண்டாவது, துரை வந்து சென்ட்ராயன் வந்து கடைசியாக பேசும்போது சில விஷயங்கள் பிரச்சனை இருக்குது. நம்ம பேச வந்ததெல்லாம் அவங்க பேசிடுவாங்க, அது நீங்களும் சரி. நான் சேதுக்கு இது அப்படி எடுத்து வச்சிருக்கிறேன் ஏதோ ஒன்று. சென்ட்ராயன் சொன்ன மாதிரி துரை வந்து ரொம்ப சுறுசுறுப்பானவர். என்கிட்ட என்னுடைய ஃபஸ்ட்டு படத்துக்கு வேலை பார்க்க வந்தார். ஃபஸ்ட்டு வரும்போதே அவர் வந்து சொன்னார், சார் என் பேர் துரை சார், பிரபு அனுப்பிட்டார் சார், எனக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க கொடுக்கல அப்படிங்கலாம் ரெண்டாவது விஷயம் சார், ஆனால் எனக்கு பேர் வந்து அசோசியேட் கார்டு போடணும் சார், போடுவீங்களா சார்? இப்படி தான் ஃபஸ்ட்டு டைமே வந்து கேட்டார். ஆமாம், அது இது இவனை வச்சுக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்பயே இந்த மிரட்டு மிரட்டுறானே, இப்போ இவங்ககிட்ட தான் நம்ம வேலை பார்க்கணும், ஓகே அப்படின்னு வந்து சரி பிரபா சொல்லிட்டா சரி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். மதுரையில் இருக்கிறப்ப டிஸ்கஷன் ஏதோ டயலாக் எழுதுகிறப்ப நினைக்கிறேன், திடீர்னு காலையில் வந்து எல்லாமே ஓப்பனாகவே சொல்லுவாப்புல, சார் எனக்கு சார் எனக்கு பர்த்டே சார் அப்படின்னு வந்து சொன்னார். அப்படியா அப்படின்னா அப்போ நமக்கே ஃபஸ்ட்டு படம் டீக்கே வழியில் என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப ஏதோ ஒரு 300-400 ஏதோ காசு தேத்தி அவங்க ஒரு சட்டை வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்தேன். சட்டையை வாங்கி பார்த்தோன்னே என்ன செய்வோம், ரொம்ப thanks sir அப்படின்னு தான் சொல்லணும். பிரித்து பார்த்துட்டு சார் பேண்டை காணும் சார் அப்படின்னாரு. ஏன்னா ஐயோ, அப்போ நான் சொன்னேன் காசு இல்லை துரை, அடுத்த வருஷம் சேர்த்து வாங்கி தர்றேன் அப்படின்னு வந்து சொன்னேன். ஓகே அப்படின்னு வந்து சொன்னார். இந்த படத்துக்கே நடிக்க வரும்போது அதே டோன்லேயே சொல்கிறாரு, சார் இந்த ஒரு கதை பேசிக்கிட்டு இருந்தேன் சார், அதை ப்ரொடியூசர்கிட்ட போய் சொன்னேன் சார், அவர் வந்து உங்கள் கதை பண்ணுவோம் ரெண்டாவது, ஃபஸ்ட்டு ஏன்ட்ட ஒரு கதை இருக்குது அதை பண்ணுங்க அப்படின்னு வந்து சொன்னார். அந்த கதை கேட்டேன் சார், நல்லா இருந்துச்சு சார், அதனால் அதை பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னா. சரி துரை, நல்ல விஷயம், நல்ல வாழ்த்துக்கள் பண்ணுங்க அப்படின்னா. சார் அதில் ஒரு கேரக்டர் இருக்குது சார், அதை நீங்கள் பண்ணணும் சார் அப்படின்னா. அப்படியா, சரி ஓகே பண்ணுறேன், அது நீங்கள் பேசுனா நல்லா இருக்கும் சார் அப்படின்னாரு. ரைட்டு ஓகே சரி பேசிடுறேன் அப்படின்னு கட கட கடன்னு பேசினார். பேசிட்டு அவ்வளோதான் சார், சார் சம்பளம் முன்ன பின்ன இருந்தாலும் பார்த்துக்கோங்க சார், ஓகே சார் வச்சுட்டா சார், வச்சுட்டான்னு கூட சொல்லல, ஓகே சார், சரி சார் சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு சார். நான் அவர் இருப்பாருன்னு சொல்லிட்டு துரை துரை அப்படிங்கிறேன், ஊ சத்தம் தான் வந்துச்சு. ஸோ அவர் வந்து யாரோ சொன்னாங்க நெருப்பு மாதிரி அப்படின்னு. உண்மையிலேயே அவர் நெருப்பு மாதிரி தான். அவரை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்கன்னா தீபமாக இருக்கலாம், இல்லைன்னா பஸ்ஸும் ஆக்கிடுவார். ஸோ அந்த மாதிரி அவர் இந்த படம் வந்து அதே ஜாதி பிரச்சனையை மட்டும்தான், இப்போ ஜாதி பிரச்சனையும் சேர்த்து தான் வந்து பேசுது. பட் அதை தாண்டி ஒரு தனி மனிதனுடைய முன்னேற்றத்தையும் இந்த படம் வந்து பேசுது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ தான் நம்ம வந்து 2000 வருஷ வேரில் வந்து வெறும் கிளையை மட்டும்தான் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் என் வேருக்கு போகிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும். அவ்வளோ ஈஸியாக வெட்டிட முடியாது சார். இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை ஃபேஸ் பண்ணி நம்ம கடந்து போயிடணும். அதுக்கு உதாரணம் நீங்கள் தான். அனுராக் காஷ்யப்போட மொக்க பாஸ் அப்படின்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தில் வந்து நீங்கள் நம்ம பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட வந்து கோச்சராக இருப்பார். அவர் தெருவில் நடந்து போகும்போது வந்து ஹீரோவுக்கு சொல்லுவார். அவர் நடந்து போகும்போது வந்து இந்த தாழ்த்தப்பட்ட கோச்சர்னு சொல்ல மாட்டாங்க, இந்த தாழ்த்தப்பட்டவர் போகிறாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவர் கோச்சராகி பெரிய ஆளானதுக்கு அப்புறம் வந்து அவரை சொல்லுவாங்க, இந்த கோச்சர் போகிறாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஒடுக்கப்பட்டவங்களா தாழ்த்தப்பட்டவங்களா இருந்தோம்னா நம்மளுடைய அடையாளத்தை முதல்ல மாற்றணும். இன்றைக்கி நீங்கள் வந்து சீரன் படத்தோட ப்ரொடியூசர், சீரன் படத்தோட ஹீரோ அப்படின்னு ஒரு பெரிய அடையாளமாக நீங்கள் மாறி இருக்கிறீங்க. அந்த மாதிரி எல்லாரும் அந்த ஜாதிங்கிற அடையாளத்தை விட்டு போட்டு மாறணும். அது இன்னமுக்கும் இன்றைக்கி எல்லா ஊர்லேயும் எல்லா கிராமங்களையும் இருக்கத்தான் செய்யுது. அது சிட்டியில் இந்த மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் பெரிய சிட்டிலெல்லாம் இன்றைக்கி வந்து பல பேருக்கு தெரியாது. கலைஞர் வந்து சமத்துவ வந்து கிராமத்தில் ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் சிட்டியில் சமத்துவபுரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அது பல பேருக்கு தெரியாது. கேட்டட் கம்யூனிட்டி, அது உள்ள எல்லாருமே போகலாம், எல்லா ஜாதியும் இருக்கலாம், எல்லாமே நடக்கும். அது ஒரு சிட்டியில் இருக்கிற சமத்துவபுரம். அது வந்து அந்த இடத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா நீங்கள் சம்பாதிக்க ஆகணும். இங்கே வர்க்கம்தான்.
ஜாதியெல்லாம் கிடையாது, சம்பாதிக்கணும், உங்கள் அடையாளத்தை மாற்றணும். இந்த கேட்டட் கம்யூனிட்டிங்கிறது வெறும் அப்பார்ட்மெண்ட் மட்டும் கிடையாது, அது ஒரு நவீன சமத்துவபுரம். அந்த இடத்துக்கு போகணுன்னா அவர் மாதிரி உழைக்கணும், அவர் மாதிரி சம்பாதிக்கணும், அவர் மாதிரி வரணும். இதுதான் நம்மளுடைய அடையாளத்தை மாற்றுறதுக்கான ஒரு பெரும்